நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள், எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். இந்த இரண்டும் உங்களுக்கு தான். ஆமாங்க, ஒரே மாதத்தில் நடக்க போகின்ற மூன்று கிரக பயிற்சியால் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்ற முடியாத, தவிர்க்க முடியாத, விளக்க முடியாத மூன்று சம்பவம் கண்டிப்பா நடக்க போகுது. ஸோ அதை பத்தி தான் இன்றைய பதிவில் விரிவாக விளக்கமா பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. இல்லை நம்ம சேனல்ல ஏற்கனவே உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு sani peyarchi மற்றும் தமிழ் புத்தாண்டு பலன்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இந்த உலகத்தில் காப்பவன், கொடுப்பவன், அழிப்பவன் என்று இருக்கிறார். சோ யமன் அழிக்கக்கூடிய ஒரு தெய்வம் என்றால் அந்த அழிவிலிருந்து, அந்த மரணத்திலிருந்து காப்பாற்றக்கூடியவன் சிவன். மேலும் கொடுப்பவனாக குபேரன் இருக்கிறான். சோ இந்த மூன்று பேரும் ஒரு ராசியில ஒரு இடத்துல உங்களுக்கு நல்ல விதத்தை கொடுக்க போறாங்கன்னா நம்புவீங்களா? கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்பட போகுது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு. சோ இந்த வருடம் நான்கு கிரகங்கள், அது முக்கியமான கிரகங்கள் சனி, ராகு, குரு, கேது, இதெல்லாம் வருடக்கோள்கள் சொல்லுவாங்க. அப்படி sani peyarchi நடந்துருச்சு. அந்த சனிவன் உங்களுடைய மீன ராசிக்கு வந்து அமர்ந்துட்டாரு. மார்ச் இருபத்தி ஒன்பதுல கும்பத்திலிருந்து மாறி உங்களுடைய ராசிக்கு வந்துட்டார். இதுல சனிவனுடைய பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காரணம் என்னன்னா, உங்களுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு அதிபதி யாருன்னா சனி பகவான். நட்சத்திராதிபதியே உங்களுடைய மீன ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். சோ இப்போ இதற்கு அடுத்தபடியா மே மாதம் பதினாலாம் தேதி guru peyarchi நடக்க போகுது. அவர் யாருன்னா உங்க ராசிநாதர். மீன ராசிக்கு அதிபதியே யாரு? guru பகவான் தான். சோ அவர் உங்களுடைய மீனத்திற்கு மூன்றாம் வீடான ரிஷபத்தில் இருக்கிறார். மே பதினாலாம் தேதி நான்காம் வீடான மிதுனத்திற்கு இடம் மாறப்போறார். அப்போ குரு நான்கில் இருக்க போகிறார். சரிங்களா? அடுத்து மே மாதம் பதினெட்டாம் தேதி, சோ பதினாலாம் தேதி guru peyarchiனா அடுத்து பதினெட்டாம் தேதி ragu kethu peyarchi நடைபெற போகுது. இந்த ragu ketu ஒரே நாள்ல ஒரே நிமிஷத்துல peyarchi அடையக்கூடிய கிரகங்கள், நிழல் கிரகங்கள். சோ ரெண்டு கிரகங்களுமே மாறி சுழலும். சோ நேர்மறையா வலம் வராம எதிர்மறையாக வலம் வரக்கூடிய இரண்டு கிரகங்கள். மற்ற கிரகங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு போனா அதை மாற்றக்கூடிய வல்லமை இந்த ராகு கேதுகளுக்கு உண்டு. ஏன்னா அந்த ராசியை கடந்துதான் இந்த கிரகங்கள் போய் சேரும். சரிங்களா? இப்போ சனிவான் இருந்த வீடு கும்பம். அந்த கும்பத்திற்கு மீன ராசிலிருந்து ராகுவான் மே மாசம் பதினெட்டாம் தேதி போறாரு. சனி பகவான் இந்த கும்பத்துல என்ன வேலையை பார்த்தாரோ அந்த வேலையை மாற்றக்கூடிய அமைப்பு ராகுக்கு உண்டு. சரிங்களா? ஏன்னா ராகு அடுத்து அங்க போறார். ஓகேங்களா? அதே போல கேது பகவான் கன்னியில் இருக்கிறார். பதினெட்டாம் தேதி மே மாசம் அப்படியே peyarchi அடைஞ்சு சிம்மத்துக்கு வந்து சேர்றார். ஓகேங்களா? இப்போ உங்களுடைய Meena ராசியில் ஜென்ம ராசியில் சனி பகவான், நான்காம் வீட்டில் மிதுன ராசியில் குரு பகவான், பனிரெண்டாம் வீட்டில் கும்ப ராசியில் ராகு பகவான், சிம்ம ராசியில் ஆறாம் வீட்டில் கேது பகவான். ஸோ இதுல சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் மூன்று கிரக பெயர்ச்சி நடக்க போகுது. இதனால் உங்களோட வாழ்க்கையில் என்னென்ன மாறும்? இதுல பனிரெண்டாம் வீடுங்கிறது அயன சயன போகஸ்தானம் மோட்சஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதுல ராகு பகவான் இருக்கிறார். அப்போ மீன ராசிக்காரங்களுக்கு இடமாற்றம், வீடு மாற்றம், உறவுகள் மாற்றம் ஏற்பட போகுது. அதுலயும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கண்டிப்பா ஏற்பட போகுது. வாழ்க்கை துணைக்காக, பிள்ளைகளுக்காக, உறவுகளுக்காக சில விஷயத்தை விட்டு கொடுக்க போகிறீர்கள், சில விஷயத்தை இழக்க போகிறீங்க. அப்படிப்பட்ட சூழல் உருவாகும். காரணம், இந்த ராகு பனிரெண்டுல இருக்கிறாரு, விரயத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. ராகு இருக்கின்ற இடத்தை விருத்தி பண்ணுவார். ஸோ விரய செலவுகள் உங்களுக்கு விருத்தி ஏற்படும். ஒன்று சொத்து, ஒரு நிலம் அல்லது உறவுகளுக்காக விட்டு கொடுத்து வேற இடம் விலகி போற ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். அப்போ உங்களுக்கு யமனா இருக்கக்கூடிய ஒரு கிரகம்னா யாருன்னா அது ராகு பகவான் தான். ஸோ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க அந்த ஒரு சூழல் ஏற்பட போகுது. வேலை நிமித்தமாக, படிப்பதற்காக, தொழிலுக்காக நீங்க இடம் மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த ஒரு நேரத்துல இந்த வெளிநாடு yogam, வேற மாநிலத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் உங்களுக்கு குட் ஆப்பர்ச்சுனிட்டியா ஏற்படும். ஸோ அந்த வாய்ப்பை சரியா நீங்க பயன்படுத்திக்கலாம். அதே போல் இதுவே நீங்க பெண்களாக இருந்தால் பிறந்த வீட்டை விட்டு பிரிந்து புகுந்த வீட்டிற்கு செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. அப்போ கண்டிப்பா லொக்கேஷன்றது சேஞ்ச் ஆகக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப உண்டு. ஓகேங்களா? அல்லது உறவுகள் மாறும். சரிங்களா? இதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்தபடியா குரு பகவான். ஸோ உங்களுக்கு மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் குரு பகவான். அவர் நான்காம் வீடான மிதுனத்துல போய் அமர்றது. குரு உங்களுக்கு குபேரனா மாறப்போறார். என்னன்னு கேட்டீங்கன்னா கல்வியை கொடுக்க போகிறார். ஏதாவது ஒரு கலையை கற்றுக்கொள்ள வாய்ப்பை கொடுக்க போகிறார் உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு. ஏன்னா சனிக்கும் அவர் நாலாம் வீட்டில் அமர்றார். ஓகேங்களா? ஸோ வேலைக்காக, தொழிலுக்காக ஏதாவது ஒன்று கத்துக்க போறீங்க. அதே போல அசையாத சொத்துக்களை சுயமாக உருவாக்க போறீங்க. உங்களுடைய சுய உழைப்பில், சுய சம்பாத்தியத்தில் பொருட்களை வாங்க போகிறீர்கள். அது இது நாள் வரை உங்களுக்கு ஏற்படும். மற்றவங்களை நம்பி, மற்றவங்களுடைய விஷயத்துல நம்பி எதிர்பார்த்திருந்த விஷயம் முடிஞ்சு தனியா நின்று சில காரியத்தை சாதிக்க போறீங்க, சில சொத்துக்களை வாங்க போறீங்க. அதுக்கு உண்டான யோக காலகட்டம் ஏற்படுது. தனித்துவமாக இயங்க ஆரம்பிக்க போறீங்க. உங்களுக்குன்ற ஒரு அடையாளத்தை நீங்க உருவாக்க போறீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த நீங்க அதுக்குண்டான பொருளாதாரம், பணத்தை குருவான் கொடுப்பாரு. நாலாம் வீட்டுல வந்துடுறாரு. கல்வியை கொடுப்பாரு, வீட்டை கொடுப்பாரு, வண்டி வாகனத்தை கொடுப்பாரு. சரிங்களா? சோ இதெல்லாம் கண்டிப்பா கிடைக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு. அது எதனுடைய அடித்தளமா இருக்குன்னு பார்த்தா வேலைக்காக அது இருக்கும். மிக முக்கியமா அந்த வேலைக்குண்டான காரணமா இருக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. சரிங்களா? ஸோ சனிக்கு நாலாம் வீட்டில் குருவான் அமர்ந்திருக்கனால பொருளாதாரம், பணம், செல்வாக்கு, சொத்து, அசையும் அசையா சொத்துக்களை குருவான் கொடுக்க போகிறார் குபேரனாக. தாய் வழி உறவுகள் மூலமாக சில நன்மைகள் நடக்கும். தாயினுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும்.
அதுக்கு வாய்ப்பு உண்டு. கூட வேலை பார்க்கக்கூடியவங்க, உங்களுக்கு கீழே தொழில் பண்ணக்கூடியவங்க, நீங்க முதலாளியா இருந்தா உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவங்க, இவங்களுடைய உதவும் அரவணைப்பும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அவங்களுடைய உதவியின் மூலமா சில காரியங்களை நீங்க செஞ்சு காட்ட போறீங்க. நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு அமையும். சரிங்களா? இன்னொரு பக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக கேது பகவான் சிம்ம ராசியில் ஆறாம் வீட்டில் சிவனாக அமர்வது உறுதி. அவர் அழிக்கிறாரு. எந்த விஷயத்தை அழிக்க போறார் அப்படின்னா எதிரி கடனை அழிக்க போறார், கட்டுப்படுத்த போகிறார். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஆறாம் வீடு, அதாவது மீனராசிக்காரங்க ஆறாம் வீடு சிம்மம் என்பது எதிரி கடனை கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. அதுல கேது போய் உட்கார்ந்தா கேது கட்டுப்படுத்துவார், அழிப்பார். ஏன்னா ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் கெடுப்பார் இல்லை. அப்போ ராகு கொடுக்கக்கூடிய விரயத்தை கேது கடனாளியாக மாற்றாமல் உங்களை காப்பாற்றுவார். செலவு ஒரு பக்கம் வந்துட்டே இருக்கும், ஆனா கடன் வாங்காத அளவுக்கு உங்களை கட்டுப்படுத்தி உங்களுக்கு உண்டான வரவை கொடுக்கின்ற சூழல்ல உங்களை மாத்துவார். காரணம் இந்த கேது ஆறுல அமர்றதுனாலதான். சரிங்களா? ஸோ இருக்கிறத வச்சு சமாளிக்கக்கூடிய அமைப்பு, வரவுக்கேற்ற செலவு செய்யக்கூடிய அமைப்பை அந்த கேது ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ கடனை கட்டுப்படுத்துவார், கடனை அழிப்பார் இந்த கேது பகவான். எதிரிகள் இருப்பாங்க, ஆனா எதிரிகளால உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? ஆனா அந்த நினைப்பு, அந்த எதிரிகளை நினைச்சு சில காரியத்தில் தயக்கம், பயம், தடுக்கம், தாமதம் என ஏற்படலாம். ஓகேங்களா? பட் அதை பத்தி நீங்க ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா கடவுள் ஒருத்தர் இருக்கிறார் உங்க கூட, கவலைப்படாம நீங்க இருக்கலாம். ஸோ இதுக்கடுத்து நோய் சம்பந்தமான பிரச்சனை பெருசா மாறாது. ஓகேங்களா? ஸோ அதை கட்டுப்படுத்தி சின்ன சின்ன சித்தா மருத்துவங்கள் போன்றவற்றை மூலமாக கட்டுப்படுத்திக்க முடியும், அழிச்சிக்க முடியும். இதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ எதிரிகளாலும் துரோகிகளாலும் பெரிய பெரிய ஆபத்திலிருந்து நீங்கள் தப்பிக்க போவது உறுதி. ஸோ உங்களுக்கு ஒரு பிரச்சனை வராது, கவலைப்படாமல் இருக்கலாம். நீங்க பண்ண வேண்டிய விஷயம், இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க பிரதோஷ வழிபாடு தவறாம பண்ணுங்க. சனி பிரதோஷம் வந்தா விட்டுறாதீங்க. ஸோ இந்த சனி பிரதோஷம்ன்றது மிக மிக இன்றியமையாத நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு அவசியமாக உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? அதே போல் கால பைரவர் வழிபாடு. ஸோ பிரதோஷ வழிபாடு, கால பைரவர் வழிபாடு, குறிப்பிட்டு கால பைரவருக்கு அஷ்டமி அன்னைக்கு. ஸோ இந்த ரெண்டு தெய்வத்தையும் விடாம பிடிச்சுங்க. பெரிய அளவு உங்களுக்கு நன்மைகள் நடக்கும், பெரிய ஆபத்திலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். ஸோ ஆக மொத்தம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மூன்று கிரக பயிற்சியின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மூன்று விதமான வழிகளும் வாய்ப்பும் கிடைக்கும். வாய்ப்பை பயன்படுத்தி விட்டுற வேண்டாம். சரிங்களா? ஸோ நல்ல நாம் இன்றைய மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.